இந்த உலகத்திலேயே பெருசு என்னன்னா ஞானத்தை சொல்றதுதான். லட்சியம் உயர்ந்ததா இருக்கணும், நோக்கம் நல்லதா இருக்கணும். இந்த மாதிரி உயர்ந்த நிச்சயத்தை நோக்கி நம்ம போவோம். நிச்சயமா குருமார்கள் ஞானிகளை காப்பாங்க.
எதுவா நடக்கட்டு,
நடப்பவை எல்லாம் குரு பார்த்துப்பார். என்னைக்கும் நிலையானது, சாஸ்வதமானது, ஆன்மாவே விடுதலை பெற வைக்கக்கூடியதுதான் இந்த ஞானம். இதை கொடுத்தா எல்லாம் கொடுத்ததுக்கு சமம். இதை அறிந்தால் எல்லாம் அறிந்ததுக்கு சமம்.
வருங்கால சந்ததியினர்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக
உலகத்திலேயே மிகப்பெரியது தானமும் தவமும் தான்.
அனுபவிக்கிறவங்களுக்கு தான் இது தெரியும் மகத்துவம். அனுபவிக்கிறவங்க எல்லாருக்கும் சொல்லுங்க, இன்னும் எல்லாரும் இது நல்லா இருக்கும். அப்படிதான் இதெல்லாம் இதெல்லாம் வேற வேலையும் இல்லாம சுமந்துட்டு வராங்க. எவ்வளவு பேருக்கு கொடுக்க முடியுமோ கொடுங்க, எவ்வளவு பேருக்கு சொல்ல முடியுமோ சொல்லுங்க. நம்மளால ஒரு நாலு பேர் நல்லா இருந்துட்டு போதும். இந்த உலகத்திலே பெரிய சேவையே இதுதான்.